பொம்மைக்குள் புகுந்த பேய், நூறு ஆண்டுகளாக தீர்க்க முடியாத மர்மம், வளரும் முடி. ஜப்பான் நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேலாக உலா வரக்கூடிய ஒரு பேய் கதையில் இதுவும் ஒன்று. ஒரு பொம்மையோட முடி இப்போ வரையுமே வளர்ந்துட்டு இருக்கு. அது எப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கூட சொல்ல முடியும். இதோட கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஜப்பான் நாட்டை சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞனா சுசு சின்னு சொல்லக்கூடிய இள தன்னுடைய தங்கச்சி ஜப்பான் நாட்டில் இருக்க பாரம்பரிய உடை அணிந்து பாப் கட்டிங் செய்யப்பட்ட ஒரு பொம்மையை தன்னுடைய தங்கச்சி ஓகிகு அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னுடைய தங்கச்சி மூணு வயது தங்கச்சி இவர் பரிசாக கொடுக்குறாரு. அந்த பொம்மையை பார்த்தோன்னே இந்த குழந்தை மூணு வயசு குழந்தை ரொம்ப இதை வந்து தன்னுடைய தோழியாக நினச்சி அது கூடயே தூங்குறதும் அது கூடயே சாப்பிட்றதும் எங்கே போனாலும் அதை எடுத்துகிட்டு போகிறதும் அந்த நிலைமையில தான் அந்த குழந்தை திடீர்னு உடல்நல குறைபாட்டால் இறந்து போகுது. குழந்தை இறந்த உடனே இந்த குழந்தை கூடயே இருந்த அந்த பொம்மையை தன்னுடைய குழந்தையா அவங்களுடைய பெற்றோர்களும் தன்னுடைய தங்கையா அந் அந்த அண்ணனும் ஏற்றுக்கிட்டு அந்த பொம்மைக்கு அந்த குழந்தையோட பேரான ஓகிகு அப்படின்னு பேரை வச்சு அதை ஒரு இடத்துல வச்சு வழிபட தொடங்கினாங்க. வழிபட தொடங்கி சில மாதங்கள் ஆன பின்னாடி தான் ஒன்று அவங்க நோட்டீஸ் பண்ணுறாங்க. இந்த பொம்மை வாங்கிட்டு வரும்போது ஜப்பானிய பாரம்பரிய உடை அணிந்தும் பாப் கட்டிங் செய்யப்பட்டும் தான் இருந்துச்சு. ஆனால் சில மாதங்கள் கழித்து இவங்க பார்க்குற போது அந்த பொம்மையோட முடி அதோட கால் கீழே வரையும் வளர்ந்துருக்கிறத அவங்க நோட்டீஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது, தன்னுடைய தங்கை இந்த பொம்மைக்குள்ளே வாழ்கிறா. குடும்பத்தினர் அந்த பொம்மையை மீண்டும் வழிபட தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த விஷயம் எப்படியோ வெளியே கசிஞ்சதுனால அந்த ஊர் பொதுமக்கள்லாம் அவங்க சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு போய் நேர்லேயே பார்த்துருக்காங்க. உண்மையாகவே அந்த பொம்மையோட தலைமுடி வளர்ந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து அந்த பொம்மையோட தலைமுடியை வெட்டி ஆய்வகத்திற்கு, அதாவது ஆய்வு செய்ய அனுப்புகிற போது தான் தெரிஞ்சிச்சு, இது ஒரு பொம்மையோட தலைமுடி இல்லை, இது உண்மையான ஒரு குழந்தையோட தலைமுடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோடனே அந்த ஊர் பொதுமக்களும் இல்லை, ஒட்டுமொத்த ஜப்பானுமே இப்போ வரையும் இந்த விஷயத்த பேசுது. இப்போ வரையும் அந்த பொம்மை அந்த இடத்துல தான் இருக்குது. இப்போ வரையும் அந்த முடி வளர்ந்துட்டு தான் இருக்குது. இது கிட்டத்தட்ட நூறு வருஷங்களாக நீடிக்கக்கூடிய ஒரு மர்மம். இப்போ கூட நீங்கள் அந்த பொம்மையை ஜப்பான் போனீங்களா பார்க்கலாம். இப்போ கூட அந்த பொம்மைக்கு கட்டிங் பண்ணி விட்றாங்களாம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலோ இல்லை அமானுஷ்யமோ இன்னும் யாரால கண்டுபிடிக்கப்படாமல் தான் இருக்குது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோ நம்ம சேனலில் இருக்க போய் சீட் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரையும் பாய்.